வணக்கம், என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா பிரிங்கிள்ஸ் தாங்க செய்ய போறோம். இது வந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கார பையில தான் வந்துட்டு அடிக்கடி இது வாங்கி திம்பானுவோம். இது பாத்தீங்கன்னா டேஸ்ட் அப்படியே பக்காவா இருக்கனால நாக்க தொங்க போட்டு எல்லாத்தையும் வலிச்சு நக்குவானோ. இது நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நல்லா கிடைக்காது. எங்க ஊர்லலாம் இப்பதான் நிறைய சூப்பர் மார்க்கெட் வந்தோம்னா இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சொல்ல முடியாதுங்க, வேற லெவல்ல இருக்கும். இது சிம்பிளா நம்மளே செய்யலாங்க. வெறும் மூணே மூணு பொருளை வச்சு சிம்பிளா நம்ம அந்த பிரிங்கிள்ஸ் செய்யலாம். அது கடையில போயிட்டு வாங்கணும்னு வச்சுங்களேன் நூறுரூவா சொல்றாங்க. உள்ள பார்த்தா ஒரு உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்தா கூட நிறைய வரும் போல இருக்கு. இல்ல ரவுண்டு உள்ள வச்சு நூறுவாங்கிறானுவா. அதனால தான் இன்னைக்கு நம்மளே இன்னைக்கு செய்ய போறோங்க. நூறு ரூபாய்க்கு பொருளை வாங்குனீங்கன்னா நிறைய செய்யலாம் நம்ம. அந்த அளவுக்கு வேற லெவல்ல இன்னைக்கு பிரிங்கிள்ஸை செஞ்சு வேற லெவல்ல இன்னைக்கு சாப்பிட போறோம். வாங்க போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிடும் நம்ம. இப்போ பிரிங்கிள்ஸ் செய்யறதுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேணும். உருளைக்கிழங்கு முதல்ல நம்ம அவிச்சு எடுக்க போறோம். மூணு பெரிய பெரிய உருளைக்கிழங்கு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இரநூறு கிராம் இருக்கும் போல இருக்கு. அம்மா பெருசு இருக்குங்க. இப்போ நல்லா அதை அவிச்சு எடுக்கணும். நல்லா மாவு அளவுக்கு வரணும் அவிச்சு. பாருங்க உருளைக்கிழங்கு நல்லா வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தோலை உரிச்சாச்சு. இப்போ நல்லா மசிச்சு எடுத்துப்போம் அதை. போ நல்லா அது மாதிரி நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஏங்க அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கூழ் மாரி அடிக்க போறாங்க. ஒரு கட்டி கிட்டி இல்லாமல் அப்படியே நைஸாக இருக்கிற அளவுக்கு போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துக்கணும். இதில் அப்படியே ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றுக்கணுங்க. இப்போ போயிட்டு அடிக்க வேண்டியதான். எல்லாம் அரைச்சாச்சு. இதை அப்படியே இந்த குண்டானில் ஊற்றிப்போம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அப்படியே கூழ் மாரி வருது பாருங்க. அப்படியே நல்லா கட்டியா இந்த ஐஸ்கிரீம் அப்படியே கரைஞ்சா அப்படி வரும், அந்த மாதிரி வருதுங்க. அரைச்சி கூழ் மாரி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு அரிசி மாவு சேர்த்துப்போம். அடுத்து அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. அளவு நம்ம கரெக்டாக போட்டால் தான் அந்த பக்குவம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும் நமக்கு அந்த டேஸ்ட்லாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறாங்க. தேவையான அளவு கரெக்டாக உப்பு போட்டு அப்படியே பிசைய வேண்டியதான் ஒன்றா. இது பார்த்தீங்கன்னா அது வந்து இதுவும் வந்துட்டு உருளைக்கிழங்குல தான் செய்வாங்க. இங்கிலீஷ் சிப்ஸ் இருக்கு பாருங்க, அது வந்து உருளைக்கிழங்கு தான் செய்வாங்க செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து பொரிச்சு எடுக்கிறாங்க பாருங்க உருளைக்கிழங்கு. அந்த மாதிரி டேஸ்ட் இருக்காது. இது வந்து உருளை நான் சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு வாசனை வரும். ஆனால் வந்துட்டு டேஸ்ட் வேற மாதிரி இருக்குன்னு நினைப்போம். அதெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அதில் பவுடரு இந்த இதெல்லாம் சேர்க்குறோம் பாருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. அதனால தான் அந்த டேஸ்ட் வந்துட்டு மாறுது பாருங்க. இது பிசைய பிசைய ரொம்ப டைட்டாக இருக்குங்க. நான் கையை எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா டைட் ஆகுது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்க போறோங்க இதை. அப்பதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் ஒன்னோட ஒன்று கலந்து.
அவ்வளோதாங்க, பிசைச்சு பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க. இந்த மாவு அப்படியே எடுத்து உருட்ட போகிறோம். இப்போ நம்ம பவுட்ரு நிறையா போட்டுக்கணும், அப்போ தான் உருட்ட முடியும். அவ்வளோதாங்க, நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்ப்ரிங்கிள் ஷேப்புக்கு வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். எங்கள்கிட்ட இந்த மூடி தான் இருக்குது, அதனால் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா சப்பையாக உருட்டணும். அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் அப்படியே எவ்வளோ சப்பையாக இருக்குது பாருங்க. அந்த மாதிரி நம்ம சப்பையாக உருட்டினா தான் நமக்கு அப்படியே அதே மாதிரி வரும். இவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே எடுத்துருவோம் நம்ம. இது மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடுவுலலாம் சீக்கிரமாக வேவும். எல்லாத்துலையும் இதே மாதிரி குத்தி விட்டுக்கணும். ம் ஓ தாங்க நம்மளோட பிரிங்கிள்ஸ் எல்லாம் அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதாங்க. எண்ணெயில் வந்துட்டு எப்போதும் பார்த்து நம்ம வேலை செய்யணும். சின்ன பசங்களாம் எண்ணெயில் நிற்கவே கூடாது. தெரிச்சுன்னு வச்சுங்க சோலி முடிஞ்சிடும். மிதமான சூட்டில் போட்டு பொரிக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக வேவும் நமக்கு உள்ள வரைக்கும். இல்லைன்னா டப்புன்னு வந்துட்டு கருகிடும் பார்த்துங்க. தேல் மாரி அதை காலில். நம்மளோட பிரிங்கிள்ஸ் பாருங்க எப்படி பொரியுது பாருங்க. அப்படியே வாசனை சூப்பராக இருக்குதுங்க. வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன் டேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த அளவுக்கு நல்லா ஷேப்பாக நமக்கு வரல. ஏன்னா வந்துட்டு அதில் மிஷினில் கரெக்டாக அந்த ஷேப்லாம் கொடுத்து பொரிப்பாங்க. நமக்கு அந்த ஷேப் இல்லைனாலும் அந்த டேஸ்ட் நமக்கு வந்து வந்துடும். நாலு அவ்வளோதாங்க. இப்போ ஐயோ கடைசி இது மட்டும் பாருங்க, மிஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்காரு ஆள். நம்மளோட பிரிங்கிள்ஸே வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பார்க்கும் போதே எனக்கு வந்து நாக்கில் எச்சி ஊறுது பாருங்க. இதில் வேற வந்துட்டு அந்த பிரிங்கிள்ஸ் சிப்ஸுக்காரன் வந்துட்டு விளம்பரம் பண்ணுறானோ இல்லையா, நம்ம ஆட்கள் வந்துட்டு அது உள்ளே வந்துட்டு இந்த சாஸ் இருக்கா நோஸ் இருக்கான்னு சொல்லிட்டு அடிக்கடி அது வாங்கி பார்த்துட்டு நிற்கிறாங்க. நான் வாங்கினதுல அதெல்லாம் ஒன்றுமே வைக்கல. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பிரிங்கிள்ஸே. முதல்ல உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எப்படி உடையுது பாருங்க. சூடாக இருக்கே.
ம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ம் சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்கும் போல இருக்குங்க. ம் ஐயோ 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 செம்ம டேஸ்ட்டுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் நம்ம போட்டு காமிச்சோம். ஏன்னா மொதல் இடு இவ்வளோ தான் வந்துச்சு. இன்னும் மாவு அவ்வளோக்கான்னு இருக்கு பாருங்க, உருட்டிக்கிட்டு இருக்கிறேன் இன்னும். அது இருட்ட ஆரம்பிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உட்காந்து சமைக்க முடியாது. இப்போ தான் காலில் வேறு ஏதோ கடிச்சு பூச்சி வேறு. ஆனால் இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு வீட்டில் உட்காந்து பொறுமையாக பொரிச்சு நான் சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி பிரிங்கிள்ஸ் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டவங்களாம் நான் நம்ம செஞ்ச மாதிரி ஒருத்தர் வாங்கி செஞ்சு பாருங்க. அது நூறுரூவாய்க்கு, அது உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கிலோ வாங்குனீங்கனாலே போதும், ஒரு ஊடே உட்காந்திங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சிடலாம். ஏன்னா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த பிரிங்கிள்ஸ் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரியில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.